அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 15 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவெட்டியிலேருந்து மேற்க வந்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டருங்க. அதே மாதிரி செஞ்சேரி மலையிலேருந்து பெதம்பட்டி போகிற ரோட்டில் மூங்கில் தொழுவு பிரிவுங்க. அந்த பிரிவிலிருந்து கிழக்க வந்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. அப்படியே பாக்ஸ் டைப்பில் வருங்க. நல்லா ஜலமூலை இழுத்து உங்களுக்கு இந்த சைட் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருங்க. நல்ல செம்மண் பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸே பார்த்தீங்கன்னா 600 அடி வருங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. அப்படியே சமசதுரமாக செவ்வக டைப்பில் நீட்டாக இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு, ஒரு தோப்பு பண்ணுறக்கு, இல்லை வாங்கி விவசாயம் பண்ணுறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இதுதான் வில்லேஜு. இந்த வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து 2 மெயின் ரோட்டுக்குமே ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்கள் இதில் வந்து 1 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை 2 ஏக்கரா 15 சென்ட் மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது வந்து ரீசேல் பர்பஸ்க்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகு. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. 2 மெயின் ரோட்டுக்குமே ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. 600 அடி ரோடு ஃபேஸில் இந்த ஏரியாவிலேயே தற்சமயத்துக்கு ஒரு லேண்ட் இல்லைங்க. இந்த லேண்ட் ஒன்று தான் சேலுக்கு வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. நன்றி, வணக்கம்.